ராமநாதபுரத்தில் இருபத்தைந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொடக்க கூட்டுறவு வங்கி பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் மாவட்ட தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் குஞ்சரபாண்டியன், மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, கௌரவ தலைவர் முத்துராமலிங்கம், கௌரவ செயலாளர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மாவட்டத்தில் உள்ள நூற்று முப்பத்து இரண்டு வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களின் கட்டுப்பாட்டில் உள்ள மூன்று நூறுக்கும் மேற்பட்ட ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ம இருபது சதவீத ஊதிய உயர்வு அமல்படுத்த வேண்டும். தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு மாவட்ட மாநில கூட்டுறவு வங்கிகளில் ஏற்படும் காலி பணியிடங்களில் இருபது சதவீதம் சிறப்பு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பன உள்பட இருபத்தைந்து அம்ச கோரிக்கையில் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணைத் தலைவர்கள் கோவிந்தன், முருகேசன், மாவட்ட இணை செயலாளர் சந்திரசேகர், பாலமுருகன் உட்பட மூன்று நூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.